பசுவினுடைய வெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கரெக்டாக அந்த பேச்சஸ் மேலே ஃபுல்லாக அப்ளை பண்ணி விடுங்க. நீங்களே செக்கில் ஆட்டின எண்ணெயை வச்சு நல்லா உடம்பு கை கால் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விடுங்க. psoriasis இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸும் கடல் தண்ணியில் நம்ம குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா லைட்டாக நான் அந்த செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம கை கால் எல்லாமே நம்ம அப்ளை பண்ணி நம்ம மாய்ஸ்சர் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு 3 மாதமோ இல்லை 6 மாத காலமோ தொடர்ந்து நீங்கள் சிகிச்சைகள் வந்து எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக psoriasis ப்ராப்ளம் வந்து நல்லாவே சரியாயிடும். அந்த psoriasis ப்ராப்ளம்க்கு வந்து சுத்தமான பசுவினுடைய வெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கரெக்டாக அந்த பேச்சஸ் மேலே ஃபுல்லாக அப்ளை பண்ணி விடுங்க. தேங்காய் எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய். நீங்களே வந்து தேங்காவை கொஞ்சம் ட்ரை பண்ண விட்டு கொஞ்சம் காய வச்சு அதை வந்து எடுத்து நல்லா செக்கில் வந்து ஆட்டை கொடுத்துருங்க. அவங்க ஆட்டி அவங்களுக்கு வந்து நல்லா எண்ணெயாக நல்லா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதை வந்து எந்த ஒரு இதுவும் பண்ணாதீங்க, சும்மா சாதாரணமாக ஃபில்ட்ரு மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களே செக்கில் ஆட்டின எண்ணெயை வச்சு நல்லா உடம்பு கை கால் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த psoriasis ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு நல்லாவே சரியாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி கடல் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கடல் தண்ணியில் ஒரு நாள் 2 நாள் நீங்கள் காலை வச்சு அதில் வந்து நீங்கள் வச்சிங்க அப்படின்னாவே உங்கள் காலில் இருக்கக்கூடிய அந்த பித்த வெடிப்பு, அந்த காலில் ஏதாவது தோல் உதிர்ந்தது, இந்த மாதிரி சின்ன சின்ன ரணங்கள் எல்லாமே கண்டிப்பாக ஒரு 2 days 3 டேஸ்லேயே உங்களுக்கு ஆற ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு கடல் தண்ணி வந்து ரொம்ப வீரியமானது. அதே மாதிரி நம்ம psoriasis இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸும் கடல் தண்ணியில் நம்ம குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த உப்பு சத்துனால என்ன ஆகும் அப்படின்னா அந்த புண் எல்லாமே நல்லா ஆற ஆரம்பிச்சிரும். அந்த உப்பு வந்து அந்த புண்ணை ஆற்றக்கூடிய ஒரு திறன் அதுக்கு வந்து இருக்குது, அந்த சத்துக்கள் வந்து அதுக்கு இருக்குது. இது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே குணம் ஆக ஆரம்பிச்சிரும். மேற்கொண்டு இந்த psoriasis ப்ராப்ளம் வந்து நம்மளுக்கு திரும்ப வரக்கூடாது, ரொம்ப ப்ராப்ளம் இருக்குது, ரொம்ப படைகள் வந்து இருக்குது, மருந்து எடுக்கிறப்போ ஆயின்மெண்ட் அப்ளை பண்ணுறப்போ நம்மளுக்கு வந்து சரியாகுது, திரும்பவும் வருது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரத்தத்தில் வந்து அலர்ஜி வந்து உங்களுக்கு இருக்கும். ஐஜி லெவல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஜாஸ்தியாக தான் இருக்கும். அந்த ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். மனசையும் ஃபஸ்ட் நல்லா அமைதிப்படுத்திட்டு நாங்கள் கொடுக்கக்கூடிய மூலிகை மருந்துகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்து எக்ஸ்டர்னலாக கொடுக்கக்கூடிய அந்த ஆயில் அப்ளிகேஷன்ஸு, ஆயின்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபுல்லாகவே சரியாயிடும். அதே மாதிரி தொடர்ந்து ஒரு நோய் வந்து ஒரு 5 வருஷம் 10 வருஷம் அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா, அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து 5 வருஷம் இருந்தாலும் ஒரு சில பேர்த்துக்குலாம் வந்து ஏதாவது 1 2 இடத்துல இருக்கும், ஒரு சில பேர்த்துக்குலாம் உடம்பு ஃபுல்லாக இருக்கும். அப்போ வந்து டாக்டர்ஸ் வந்து அதை பார்த்துட்டு இவ்வளோ நாள் நீங்கள் மருந்துகள் வந்து எடுத்துக்க வேண்டியது வரும் அப்படின்னா ஒரு 3 மாதமோ இல்லை 6 மாத காலமோ தொடர்ந்து நீங்கள் சிகிச்சைகள் வந்து எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக psoriasis ப்ராப்ளம் வந்து நல்லாவே சரியாயிடும். உடம்புல எந்த இடத்துல அந்த பேச்சஸ்லாம் இருந்ததோ அந்த தடம் கூட தெரியாத அளவுக்கு உடம்பு நல்லா நார்மல் ஆகிடும், நல்லாவே கிளியர் ஆயிரும். அதுக்கப்புறமா படிப்படியாக வந்து நீங்கள் ஆயில், ஆயின்மெண்ட்டு இது எல்லாத்தையும் வந்து தடவை கொடுப்போம். அது மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்துட்டு ஒரு ஸ்டேஜில் நம்ம அதையும் நம்ம படிப்படியாக நம்ம குறைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் திரும்ப உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வந்து வரவே செய்யாது, அக்ரவேட்டும் ஆகாது. அந்த அளவுக்கு நல்ல மூலிகை மருந்துகள் எங்களுடைய ஹெர்பல் மருத்துவமனையில் இருக்குது. தொடர்ந்து நம்மளுடைய ஸ்கின்னை வந்து நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கு, ட்ரைனஸ் இல்லாமல் பாதுகாத்துக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, மார்னிங் எப்போவுமே வந்து குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா லைட்டாக நான் அந்த செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து லைட்டாக கொஞ்சம் கையில் எடுத்து நம்ம கை கால் எல்லாமே நம்ம அப்ளை பண்ணி நம்ம மாய்ஸ்சர் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. குளிர்காலத்தில் நேச்சுரலாகவே நம்மளுடைய பாடி வந்து வறட்சியாக ஆரம்பிக்கும். அந்த டைம் கண்டிப்பாக நம்ம வந்து எண்ணெய் இந்த மாதிரிலாம் தடவி நம்ம மாய்ஸ்சர் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வாரத்துக்கு ஒரு முறை இல்லாட்டி 2 முறை வந்து நம்ம ஆயில் பாத் எடுக்கும்போது நம்மளோட ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன செபேஷியஸ் கிளான்ஸு, ஸ்வெட் கிளான்ஸு எல்லாமே நம்மளுக்கு நல்லா ஆக்டிவ் ஆகுறப்போ, அது நல்லா ஃபங்க்ஷன் இருக்கப்போ நம்மளுக்கு வந்து நேச்சுரலாகவே நம்மளுடைய ஸ்கின்ல வந்து ஒரு ஆயில் சப்ஸ்டன்ஸ் நம்மளுக்கு நம்மளுடைய மாய்ஸ்சரை வந்து நம்மளுக்கு மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கும். இப்படி நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு psoriasis ப்ராப்ளம் வந்து திரும்ப வராது, வாழ்நாள் முழுக்க திரும்ப வரவே வராது, சரியாயிடும். இது வந்து அகஸ்திய முனிவர் சொல்லியிருக்காங்க. அவருடைய அகஸ்தியர் பரிபூர்ணம் 400ல இந்த psoriasis வியாதி வந்து கண்ம நோயாக இருந்தாலும் கூட இது பூரணமாக சரியாயிரும் சொல்லியிருக்காரு.
என் பேர் லிங்கமுத்து. என்னுடைய சொந்த ஊர் கல்பாக்கம். அருள் மருத்துவ சித்த வைத்தியர் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் காட்டினோம். அவங்களும் ஃபோட்டோ எடுத்து பார்த்தாங்க, மருந்து மாத்திரை கொடுத்தாங்க. அதை அப்படியே கண்டினியூவாக தடவிட்டு வந்தேன். ஒரு கஷாயம் மாதிரி லிக்விட் கொடுத்தாங்க, அதையும் குடிச்சிட்டு வந்தேன். 50% மேலே கிளியர் ஆகிடுச்சு. அரிப்பு கிரிப்புலாம் நல்லா நின்று போச்சு. அது ஒரே வாரத்தில் அரிப்பு, அந்த தோல் பிச்சு போகிறது அதெல்லாம் எதுவும் இல்லை, ரத்தம் கித்தம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு அந்த சதை அப்படியே கூடி வந்து நல்லா ஆயிடுச்சுங்க. அதனால் எனக்கு அந்த ஹாஸ்பிட்டலு எனக்கு ரொம்ப பிடிக்குதுங்க. யாராவது இது மாதிரி இருந்தால் அங்கே அந்த ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தா நல்லாயிருக்கும்.
ப்ரீவியஸ் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது அந்த அளவுக்கு கிளியர் ஆகல. ஆயுஷ் வந்தேன், என் ஃப்ரெண்ட் ரெக்கமெண்ட் பண்ணான். இங்கே இருக்கிற ஹெர்பல் மெடிசன்ஸ் யூஸ் பண்ணேன். ஒன் வீக் ஒன் மந்த்லேயே எனக்கு மோஸ்ட்லி ஆல்மோஸ்ட் கிளியர் ஆகிடுச்சு. செகண்ட் மந்தில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. இப்போ தேர்ட் மந்த் வேறு வந்திருக்கேன் ட்ரீட்மெண்ட்டுக்கு. மோஸ்ட்லி இதுவும் கிளியர் ஆகிடும்னு நினைக்கிறேன். எந்த ப்ராப்ளமும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். Thanks for AYUSH.
Doctor Devi Saranya மேம்க்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஸோ எனக்கு வந்து ஒரு 2 மந்த்ஸாக வந்து ஸ்கேல்பில் வந்து ஒரு மாதிரி டேண்ட்ரஃப் மாதிரி வந்து இச்சிங்காக வந்துச்சு. இச்சிங் அப்படின்னா தேய்ச்சா ஒரு மாதிரி ரெட்டிஷ் ஆகிற மாதிரி இருந்தது. ஸோ நான் டாக்டர்கிட்ட எங்கள் அம்மா வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க முன்னாடி. ஸோ அவங்களுடைய கன்சல்டன்சியை ரெஃபர் பண்ணதால நான் டாக்டர்கிட்ட வந்தேன். ஸோ தேவி சரண்யா மேம் டாக்டர் வந்து ரொம்ப நல்லா எனக்கு பார்த்தாங்க. அவங்ககிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்த 1 மந்த்தில் எனக்கு வந்து ஸ்கேல்பில் அந்த ஸ்கின்ல அந்த இச்சஸ்லாம் எனக்கு டோட்டலாகவே கம்மியாயிடுச்சு. So I am really grateful to Aarush Herbals and Doctor Devi Saranya ma'am. I am really grateful to you doctor. Thank you so much.
Aarush Herbal Hospitals. சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, psoriasis, முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address number 6, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai 600032. Call 07305744144.